வணக்கம், இது golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், எழுத்தாளர் திரு உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்று வந்து TVK ஒரு உறுப்பினர்கள் சேர்க்கறதுக்காக ஒரு வந்து செயலியை வந்து வெளியிட்டாங்க, my TVK அப்படிங்கிறதுல. அவர் வந்து அதில் பேசும்போது அவருடைய தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய தேர்தலாக இருக்கும்னு சொல்றாரு.
அது அவர் சொல்லனாலும் அப்படித்தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்ன்றது பெரிய தேர்தலாக தான், சட்டமன்ற தேர்தல். இத்தனை கட்சி போடும்போது அவர் சொல்லி தான் அப்படின்னு இல்லை, அது பெரிய தேர்தலாக தான் இருக்கும். வேற என்ன சொல்லியிருக்காரு?
அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடந்த மாற்றங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் வரும் அப்படின்னு சொல்றாரு.
அப்படியா? இல்லை, அவருடைய கூற்று கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு அப்படின் போது அப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அறுபத்தி ஏழுல வேணா அந்த மாதிரி மாற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு அவர் சொல்றது கரெக்டு தான். ஆனால் வருஷத்தை மாற்றி சொல்லிட்டார், முன்னாடியே சொல்றாரு. இப்போ ஒரு ஒரு குழந்தை உருவாகி இப்போ ஒரு ஒரு எட்டு மாதம் தான் அது, அதுக்கு கீழே குறைஞ்சுன்னா அது வந்து இந்த குழந்தையா போயிடும். கை கால்லாம் இதாகி அது இதாயிரும், செத்து போயிடும்.
காப்பாற்றுறது கஷ்டம்.
இல்லைன்னா கருவிலே செத்துரும், இல்லைன்னா அது வளராது. ஆக அந்த க அந்த குழந்தை வந்து எட்டு மாதம் கழிச்சு பிறந்தாலே அது வெயிட் கம்மியாக இருக்குன்னு வாங்கி டாக்டர் ஏதாவது சொல்லி இதை பண்ணி அட்மிட் பண்ணி விட்டு ஏதாவது ஆக்சிஜன் ஏற்றுவாங்க. ஸோ இப்போ இந்த குழந்தை வந்து ஆறு மாசத்துல எப்படி பிறக்கிற குழந்தை மாதிரி தான் இது. ஏன்னா இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சோன்னே வரும்போது அவர் சொல்றது கரெக்ட் தான். ஆனால் அந்த எழுபத்தேழு வரைக்கும் அவர் வெயிட் பண்ணணும்.
அதே மாதிரி
ரெண்டாயிரத்தி எழுபத்தேழு வரைக்கும் வெயிட் பண்ணாருன்னா கரெக்டாக இருக்கும்.
அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு சார், ஏன்னா அவர் வந்து எப்பொழுதுமே ஆபீஸ்லயே கட்சி நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அதுக்கு அடுத்தது வந்து அவர் செய்ய போற தெளிவான ஒரு திட்டம் என்ன சொல்றாருன்னா, அடுத்தது வந்து மதுரை மாநாடு, அப்புறம் மக்கள் சந்திப்பு, அதுக்கப்புறம் என்னுடைய பயணங்கள் தொடரும் அப்படின்னு ஒரு தெளிவான திட்டம் இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு.
இல்லை சொல்லலாம், பட் ஆனால் இதெல்லாம் வந்து மக்கள் கேட்டது. மக்கள் வந்து கேட்டாங்க, என்னங்க பண்ணுறீங்க ஆஃபீஸ்க்குள்ளேயே உட்காந்துருக்கீங்க அப்படிங்கும்போது மக்கள் என்ன சொன்னாங்க, எல்லாமே காப்பி அடிச்சு தான் அவர் சொல்றாரு. மக்கள் வந்து கேட்குறாங்க, எங்கெங்க வெளியே வரல, ஆஃபீஸ் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆஃபீஸ்க்குள்ளேயே உட்காந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா அது நீங்களாம் ஆதவஜனாவும் வரும் உட்காந்து பேசுகிற மாதிரி தாங்க அர்த்தம். நாலு பேரை கூப்பிட்டு வீட்டில் வச்சு பேசுறது, அந்த காலத்தில் திண்ணையில் உட்காந்து பேசுகிற மாதிரி தான் இதுக்கு இது ஒரு கட்சி தேவையா அப்படின்ற மாதிரி இப்போ அவரே இப்போ வழியை வந்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கார். அந்த ஆப்பு வந்து யாராவது இந்த ரெப்ரசன்டேட்டிவ் வருவாங்க. உங்களுக்கு ஆப்பு நீங்கள் ஆஃபீஸ் வச்சுருந்தீங்கனாலே இந்த மெடிக்கல் ரெப்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வருவாங்கன்னா டாக்டர்னு போர்டு மாட்டிட்டீங்கனாலே போதும், தேடி வந்துடுவாங்க. சார் இந்த மாத்திரை இருக்கு எழுதுங்க அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஆப் செய்கிறாங்கல்ல, இந்த பார்ப்பாங்க, நம்ம போய் பேசி பார்ப்போமே, நம்ம ஒரு அமௌண்ட்டை போடுவோம் அப்படின்னு சொல்லி வரத்தான் செய்வாங்க. நீங்கள் ஆப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூகுளில் நம்மளே பண்ணிடலாம். அதுக்கு எவனா வந்து மண்டையை கழுவி இருப்பான், ஏதோ ஒரு அமௌண்ட்டை போட்டிருப்பான்.
இல்லை, இது பண்ணி கொடுத்தது வந்து பிஜேபியோட முக்கியமான ஒரு தலைவர் தான் பண்ணி கொடுத்துருக்கு, அந்த கம்பெனி தான் பண்ணி கொடுத்துருக்குன்னு போட்டிருக்காங்க.
இல்லை அப்போ என்ன பார்த்துருப்பாங்கன்னா காசு கொடுத்து தம்பி பண்ணுறதுக்கு நம்மளே பண்ணி கொடுத்துருக்கலாம்னு நினச்சிப்பாங்க பிஜேபியில். நம்ம தான் காசு கொடுத்து கட்சியை வளர்க்குறோம், இந்த தம்பிகிட்ட காசு கொடுத்து அவர் ஒரு ஆப்புக்காரனை பிடிச்சி செய்கிறதுக்கு நம்மளே ஆப்பு செஞ்சு அந்த பையனை அனுப்பி விட்டோம்னா தம்பி தாங்க கொடுத்துடலான்ற மாதிரி அவங்க பார்த்து அவங்க சொதப்பிக்கிட்டே இருக்காங்க, நம்மளே பண்ணி கொடுத்துருவோன்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒன்று வச்சு பொழைச்சிக்கிட்டோம். ஏற்கனவே பிஜேபிலேருந்து ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த ஐடியில் வேலை பார்த்த ஒரு ஒருத்தர் வந்திருக்காரு, ஐஆர்எஸ் ஆஃபீஸர் அவர்.
வேலை பார்க்கும்போது கொஞ்ச நாள் அந்த கடையில் வேலை பா பிரான்ச்சில் வேலை பாருங்கன்ற மாதிரி அங்கேருந்து நீங்கள் ரிசைன் பண்ணி போங்க, அண்ணாமலை மாதிரியே உங்களுக்கும் பீச் ரெசார்ட் வாடகை கொடுத்துருவோம், நீங்கள் அங்கே போய் கொஞ்ச நாள் பார்த்துட்டு கணக்கு வழக்கு பார்த்து அவரை கொஞ்சம் காப்பாற்றி விட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பியிருக்காங்க. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா வந்து அப்படி தான் வந்தாப்புல. நாங்கள் மாமனார் இது பண்ணி அப்புறம் அங்கங்கே போயிட்டு அவர் பேச்சை கேட்காம வந்து பிரச்சனையாச்சு. அப்புறம் அதே மாதிரி இவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர் அவர் வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு இந்த பக்கமாக போவாங்க, பாண்டிச்சேரி போவாங்க, இவர் இந்த பக்கம் வந்துட்டு போவார். ச வெள்ளிக்கிழமை நைட் ஆச்சுன்னா இந்த பக்கம் தமிழ்நாட்டுக்கு வந்துடுவாப்புல. ஸோ அந்த மாதிரி இப்படி ஒரு வினோதமான கட்சி அது. விஜய் ஒரு வினோதமான ஆள் தான், அவர் ஒரு வினோதமான கட்சி நடத்திட்டு இருக்காரு. என்ன என்ன செய்கிறாருன்னு நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
திரு ஆதவ் அர்ஜுனா வந்து இன்னைக்கு பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஐந்து கோடி உறுப்பினர்கள் வந்து சேர்க்க வேண்டியது இலக்கு, அதை ரெண்டு கோடி வந்து நிச்சயம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு
நீங்கள் ஆந்திரா கர்நாடகாலையா இல்லை எங்கே போய் சேர்க்க போகிறாங்கன்னு தெரில. ஒருவேளை இது நினைச்சார் போல, இந்த பிஜேபியில் வந்து ஐடி விங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா யூபி காரன்லாம் இதில் சேர்த்து வச்சிருவாங்க, லிஸ்ட்டை லிஸ்ட்டில் சேர்த்து வச்சிருவாங்க. அவங்க ஹிந்தியில் அண்ணாமலைக்கு வாழ்த்து போடுவாங்க, அண்ணாமலை ஜி ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு போடுவாங்க. ஏன்னா அங்கே காசு கொடுத்தா அப்புறம் அவனுக்கு தெரிஞ்சு ஹிந்தியில் தானே போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இது நாடு முழுவதும் சேர்க்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. ரெண்டு கோடி தமிழ்நாட்டில் இருக்கிறதே எட்டு கோடி, அதில் பாதியாக போச்சுன்னா பாதி பெண்கள் போயிடுவாங்க, குழந்தைகள் வயதானவர்கள்லாம் கழிச்சு பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாம் போயிடும். மீதி இருக்கிறது கட்சியில் சேராமல் இருக்கிறது ஒரு இருபது லட்சம் பேர் இருந்தாலே போயிடுச்சு. இல்லை எங்கே போய் ரெண்டு கோடி பேர் சேர்ப்பீங்க? இங்கே வேறு வேறு நாடுகளுக்கெல்லாம் போக என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. முதல்ல வந்து இவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இப்போ ஆந்திராவில் இருக்கிறவங்க வந்து ஓட்டு போட முடியாதுன்னு தெரியுமா தெரியாதான்ற அளவுக்கு சந்தேகமாக இருக்கு. எங்கே போய் சேர்ப்பாங்க? ஆதவர்ஜுனா ஒரு அறவேக்காடுன்றது அது தொடர்ச்சியாக தெரிஞ்சது தான். இப்போ இந்த மாதத்துல இந்த அறவேக்காடுத்தனம் பண்ணியிருக்காங்க.
அதாவது இன்று பேசின திரு விஜய் அவர்கள் வந்து அண்ணா வழியை வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, மக்களோடு போயிட்டு மக்களோட பழகி மக்களுக்கான அரசியலை பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு.
அதைத்தானே எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவரை இப்போ இவர் என்னமோ வர வர வேணாம்னு சொன்ன மாதிரி, இல்லை இல்லை நான் வருவேன் அண்ணா வழியில். அண்ணா கேட்க மாட்டார், பாவம் இறந்துட்டாரு, ஒரு வாரிசுகள் யாரும் இல்லை, நீ அண்ணாவை பற்றி என்ன வேணாலும் பேசிக்கலாம், நான் நான் அப்படின்னு பண்ணுறேன், அதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன்னு. ஸோ அதனால அப்போ இப்போ தான் அவருக்கு ஏதோ புஸ்தகம் கண்காட்சியில் வாங்கின புஸ்தகம் மீதி படிக்காமல் இருந்திருக்கும், அண்ணா வழியில் தமிழகம் அதுன்னு, அது பாட்டு ஓர் இரவு அந்த மாதிரி புக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை படித்து இம்ப்ரெஸ் ஆகிட்டு தான் இப்போ அண்ணா வழியில் போகலான்னு பார்க்குறாங்க. அடுத்து ஒருத்தர் வழியில வருவார். கடைசியில் இப்போ இவர் வந்த மாதிரி யார் நம்ம கமலஹாசன் வந்த மாதிரி கலைஞர் வெளியில் போகிறோம்னு சொல்லி வந்து வந்தாலும் வாய்ப்பு இருக்கு.
ஏற்கனவே வந்து சார் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு டிஎம்கே வந்து இந்த பிரச்சார பயணத்துக்கு வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இவங்க சொல்ற அதே தலைப்பு வந்து என்ன அப்படின்னா, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. என்ன வித்தியாசம் அதுல?
வெற்றின்னு இருக்குல்ல, அதனால அதுதான் வித்தியாசம், வேற என்ன வித்தியாசம் இருக்கு? வெற்றின்னு வரா போட்டுக்கிட்டார் இவர். வெற்றி தமிழக வெற்றி கழகம்னு இருக்காரு, வெற்றி தமிழக கழகம்ன்ற மாதிரி போடு, வெற்றி தமிழ்நாடுன்ற மாதிரி போட்டிருக்காரு. இருக்கிறத இப்போ ஏன்னா பேர்கள் வந்து கிடைக்கிற கஷ்டம். ஏழு எட்டு கட்சி ஆயிடுச்சு, ஆளாளுக்கு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பேரை வந்து இவருக்காக ஒரு பேர் தோணி இருக்கு, எடுத்து போட்டிருக்காங்க. அதுதான் பார்க்கணும்.
இப்போ அரசியல் களம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அரசியல் களம் ஆல்ரெடி சூடு பிடிச்சிருச்சு சார். இப்போ வந்து டிஎம்கே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல டிராவல் பண்றாங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிறது அதிமுகவுடைய நிலைப்பாடா இருக்கு. உரிமையை மீட்க தலைமுறை காக்க அன்புமணி நடைப்பயணம்னு ஒரு கான்செப்ட்ல போறாரு. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல போறாங்க. இப்படி முழு
மீதி ரெண்டு மூணு பேர் இருக்காங்களே, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன்லாம் இருக்காங்க. ஒருத்தர் தேவேந்திர யாதவ், அவர் ஜெயிலில் இருக்கார்.
தேமுதிக கூட
அவரெல்லாம் இனிமேல் வெளியே வந்து தான் பேர் அறிவிப்பார்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் ஒரு பேரை வச்சுக்க வேண்டியதான். இப்போ எடப்பாடியார் கிளம்புனாரு, கடைசியில் கூட்டம் இல்லைன்னு நிறுத்திட்டாரா என்னன்னு தெரியல.
இல்ல, இரண்டாம் கட்ட பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு.
முதல் கட்டம் என்ன, டயரில் காற்றெல்லாம் இறங்கிருக்கு செக் பண்ணணும், ஏர் செக் பண்ணணும், வாட்டர் செக் பண்ணணும், டீசல்லாம் அடிக்க வேண்டியது இருக்கும். அதனால கொஞ்சம் கேப் விட்டுருப்பாரு நினைக்கிறேன். வண்டி கொஞ்சம் சர்வீஸ் பண்ணணும்ல. ஏன்னா இவ்வளோ மெதுவாக வண்டி போக போயிருக்காது. பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா வேகமாக போய் பழகுனது. அதை உருட்டு உருட்டுன்னு உருட்டுனீங்கன்னா அப்புறம் சர்வீஸ் சர்வீஸ் பண்ணி ஆயில் ஊற்றணும். அதனால் அவர் பண்ணியிருப்பார். அன்புமணி பெத்த தகப்பனே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. தங்கப்பதக்கம் படத்துக்கு அப்புறம் இப்போ தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. தங்கப்பதக்கம் சிவாஜி படம் பார்த்தீங்கன்னா அதை பெத்த தந்தையே மகனை சுட்டு கொன்றுவார்.
ஆமா,
அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிற அளவுக்கு போயிருக்காரு. இனி இவர் போய் எங்கே போய் ஊர் ஊராக போய் என்னத்தை பேசிட்டு போகிறாரு, முதல்ல உங்கள் அப்பா சொல்கிறத கேளுப்பான்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி அப்புறம் இது வேறு இருக்குது. அந்த அம்மா அந்த விஜயகாந்த் மனைவி,
விஜயகாந்த் உள்ளம் தேடி இல்லம் தேடின்னு அவங்களும் ஒரு பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க ஜனவரியில.
அதை தானே பார்த்தேன். அதை எப்படி போகாமல் இருக்காங்க? இப்போ எவ்வளோ நாளைக்கு தான் அங்கேயே இடுகாட்டிலே உட்காந்துருக்க முடியும்? அவர் வந்து அங்கே வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ வெளியே போய் தானே ஆகணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. எல்லாரும் இறங்குவாங்க, ஆளாளுக்கு ஒரு பக்கம் சுற்றிட்டு இருப்பாங்க. கேமே கேமேன்னு எங்கே எங்கே பார்த்தோன்னா அங்கே இங்கே ஒரு கூட்டம், வேலூரில் ஒரு கூட்டம், அந்த பக்கம் போனால் காஞ்சிபுரத்தில் இவர் விஜய், அந்த பக்கம் ஈரோட்டில் தேமுதிக இப்படின்னு தமிழ்நாடு ஃபுல்லாக இன்னும் கொஞ்ச நாளில் இல்லை பஸ்ஸு செய்கிறதுக்கு லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா சீக்கிரமே இறக்கிடுவாங்க. அவன் ஆர்டர் லேட்டாக கொடுக்குறேன்னு இருப்பான். ஆகஸ்ட் மாதம் கொடுக்க முடியாதுங்க, நிறையா புக்கிங் இருக்குன்னு இருப்பாங்க. அதனால லேட் பண்ணுறாங்க.
ஆஹ் சமீபத்தில் சில கருத்து உருவாக்கல் இருக்கு சார். விஜய் தலைமையில வந்து ஓபிஎஸ், டிடிவி இந்த மாதிரி ஒரு கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்பாங்க.
அதாவது ஓபிஎஸ் வந்து ஏற்கனவே அங்கே மதிக்கலை, கெஞ்சி கூத்தாடி பார்த்தாரு, கையில் காலில் விழுகிறேன்ற அளவுக்கு பேசி பார்த்தாரு. உங்களை சந்திப்பது பாக்கியம்னாரு. அவர் மோடிஜி என்ன ஏதோ ஒரு மூடில் அவர் என்ன நினைக்கிறாரு, ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்மளை பிடிச்சி சாவடி அடிக்க போகிறாங்க, நாளைக்கு பார்லிமெண்ட் போகணும், அதுக்கு வேற திட்டங்கள் போட்டுருக்கு, இந்த நேரத்தில் இவரெல்லாம் வந்து சந்திச்சு என்னத்தை சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரி அவர் போயிட்டாரு. அது இவருக்கு பெருத்த அவமானம் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னன்னா எதுக்கலாமா அப்படின்னு ஒரு இதில் இருக்காரு. ஆனால் லாஸ்ட் மினிட்ல பிடிச்சி போட்டுருவாங்க கட்சி. அது எலெக்ஷன் எண்டு வர்றப்ப அமித்ஷா கூப்பிட்டாருன்னா போகாம விட்டுருவாரா ஓபிஎஸ்? என்ன ஆகும்? பழைய கேஸ் எல்லாம் தோண்டி எடுத்தாங்கன்னா, செசேல்ஸ் கேஸு, ஏர்போர்ட்டில் அவர் பையன் மாட்டின கேஸ்லலாம் உள்ளே வச்சாங்கன்னா ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாது. அதே மாதிரி டிடிவியும் வந்து நீங்கள் சிபிஐ ஏற்கனவே மிரட்டும் போது இவரே சொல்லிட்டாரு, ஏங்க எதுக்கு மிரட்டணும், ஃபோனில் சொல்லியிருந்தீங்கன்னா நானே சேர்ந்துருப்பேனே அப்படின்ட்டு அதோட அவரை விட்டாங்க. அவர் ஒரு சூரமுக்க அடிமையாக வந்து அவரும் மாறிட்டாப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் வேறு என்ன பண்ணுறதுன்னு நம்மளை அனாதையாக விட்டுருவாங்களோன்ற ஒரு பயத்தில் சரி நம்ம இந்த இடத்துலையும் இடம் போட்டு வைப்போம், இந்த பஸ்லேயும் இடம் போட்டு வைப்போன்ற மாதிரி போட்டு வைக்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் கடைசியில் விஜயை தெருவில் விட்டுருவாங்க, அது நிச்சயம். ஆனால் பிஜேபி ஏற்றலாம் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு பேசும்போது, நாங்கள் வந்து பிஜேபியோட தான் கூட்டணி, பிஜேபியோட இரு பிஜேபியோட வந்து நிறைய கட்சிகள் கூட்டணி இருக்குங்கிறாங்க. இந்த ஒரு புது விதமான ஒரு விளக்கத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எப்போவுமே வந்து நீங்கள் ஓ இபிஎஸ் வந்து ஒரு புதுமையான மனிதன் தான், புதுவிதமான மனிதன் தான். அவரோட பிரச்சாரம் ஆரம்பத்திலே ஒரு ப எரும மாடு நான் அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குது அப்படின்னாரு. அப்படிதான் ஆரம்பித்தார். அங்கே அமெரிக்காவில் இருக்கு, நான் வந்து பண்ணைய ஆரம்பித்தேன், இந்த அரசு வந்து நிறுத்திடுச்சு அப்படின்னு ஆரம்பித்தார். வினோதமான மனிதன் தான் அவர். வந்து விபரீதமான மனிதன்றதை விட வினோதமான மனிதன். அவரோட சிந்தனைகள்லாம் வந்து தமிழக விவசாயிகளை கொண்டு குழியில தள்ளுற திட்டமாக இருக்கு. ஏன்னா அவருக்கு தெரியாது, அமெரிக்காவில் வந்து மரபணு மாற்றப்பட்ட மாடை வச்சு வித்துக்கிட்டு இருக்காங்க, எவன் தலையில கட்டணும்னு. இவர் போன உடனே இவர் போய் பார்த்துருக்காரு, இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குது அப்படின்னோடனே நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ வந்து அதுக்கு வந்து இவர் மாடை வாங்க வேண்டியதில்லை, பால் பவுடர் வாங்கி தண்ணியில் கலந்தாலே நான் அறுபது லிட்டரு கூட கற கலக்கலாம். விற்க முடியாமல் பல நாடுகள் இருக்காங்க, சுவிஸ்ல எல்லாம் வந்து மாட்டு பாலை கொண்டு போய் கடலில் கொட்டுறவங்க யார் போய் வாங்கிட்டு வந்து எதுக்கு மாடு வளர்த்து அதை பால் கறக்கிறதுக்கு பவுடராக வாங்கி கலக்கிடலாம்ல. ஸோ அந்த மாதிரி அவருக்கு இன்னும் வந்து அப்டேட்லேயே கிடையாது. இந்த உலகத்தில் என்ன நடக்குது, இது நம்ம என்ன எதை நோக்கி போகிறோன்னே அவருக்கு தெரியாது. அவரோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. அது தேர்தலுக்கு பிறகு பேப்பரில் போட்டதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் அவரும் வெயிட் பண்ணுறாரு, டென்த் ரிசல்ட் வர மாதிரி பேப்பரில் பார்த்தா தான் நான் ஃபெயிலுன்னு நம்புவார். அதனால விட்டுருக்காங்க. அவரெல்லாம் அவுட் அவ்வளோ. அவரை டோட்டலாக பிஜேபி ஆட்டையை போட்டு ஏடிஎம்கே டோட்டலாக அவங்க கண்ட்ரோலில் எடுக்கிறதுக்காக தான் அவங்க பண்ணுறாங்க. இவர் போய் இப்போ யார் வந்து கட்சியை முடிக்கணும்னு சொல்லி விடுறாங்களோ அவங்களே மீட் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த பில்லா படத்தில் பார்த்தீங்கன்னா பில்லாட்டே போய் ஒருத்தன் போட்டு விடுவான். பில்லான்னு ஒருத்தன் இருக்கான், நான் ரொம்ப மோசமானவன்னா டப்புன்னு அவன் துப்பாக்கி எடுத்தவனை போட்டு தள்ளி. அந்த மாதிரி உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அந்த மாதிரி என்னன்னா, யார் வந்து அதிமுக முடிச்சு கட்டுங்க, அதை தூக்கி நம்ம இதை மாற்றி விடுங்கன்னு சொன்னாரோ ஜி, அவரே போய் பார்த்துருக்காரு. அமித்ஷா பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்க மாதிரி, அமித்ஷா அந்த மாதிரி எங்கள் கட்சி ஆட்டை போட பார்க்குறாரு, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னா, ஐயோ அனுப்பி விட்டதே நான் தான் அப்படின்ற மாதிரி இப்போ பார்த்துட்டு ஒரு பூங்கொத்து வந்து ஒரே சிரிப்பாக சிரிச்சுட்டு வந்திருக்காரு. அப்படியான்னு சரி பார்த்துக்கிறேன். எலெக்ஷன் டைமில் முடிச்சிருவாங்க. சில படத்துலலாம் பார்த்தீங்கன்னா வில்லன் கூட இருக்கவனே கொண்டு போடுவாங்க பார்த்தீங்களா, மிரட்டு எய்த்தாப்புல எதிரியை மிரட்டுறதுக்காக கூட இருக்கவனே சுட்டுருவாங்க. சுட்டோன்னா பயந்துருவாங்க, என்னடா கூட இவ்வளோ நாள் இருக்கா அவனே போட்டு தண்டான்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஜி அந்த மாதிரி போய் சொல்லியிருக்காரு. தவறான இடத்துல போய் பூங்கொத்தை கொடுத்து இந்த மாதிரி பார்த்து பண்ணுங்க, கட்சியை அழிக்கணும்னு பார்க்குறாங்க. அனுப்புனதே அவர் தானே. அதனால எலெக்ஷன் என் இப்போ வர்றப்ப தான் அவங்க அந்த மாதிரி இறங்கி வெயிட் பண்ணணும்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வந்து சார், அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து கடம்பூர் ராஜு வந்து பிஜேபியோட கூட்டணி முடிச்சது ஜெயலலிதா அவர்கள் வந்து மிகப்பெரிய தவறு செய்து விட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து தெரிவித்தார்.
காசு எந்த அளவுக்கு பாயுது பார்த்தீங்களா? அந்த அம்மா இருந்திருந்தா என்ன என்ன ஆயிருக்கும்? அது கீரையை கிள்ற மாதிரி கழுத்து திருவி போட்டுருக்கேன் அந்த கடம்பூர் ராஜ். என்ன காதை பிடிச்சி முறுக்கி கழுத்தை பிடிச்சி திருவி அதோட கடம்பூர் ராஜோட வாழ்க்கையே முடிஞ்சு போயிருக்கும். அதான் ஆள் இல்லைன்னா அப்படித்தான். ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் பேசுகிறாங்க பாருங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க. ஸோ அப்படின்னு ஜெயலலிதா எடுத்த முடிவே தப்புன்னா இது என்னத்தை சொல்கிறது? நம்ம கழுவி கழுவி தான் ஊற்றணும். கடம்பூர் ராஜெல்லாம் வந்து நேரம் இருந்திருப்பாப்லையா, பேர் சொல்கிறது கூட ஆள் இருந்திருக்க மாட்டார். அந்த அம்மா இறந்துருச்சு அப்படின்றதுனால இந்த மாதிரிலாம் இதெல்லாம் இப்போ இதெல்லாம் சாபக்கேடு தான். என்ன பண்ணுறது, அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
சார் நன்றி சார்.
நன்றி.
Thank you.